புதன்கிழமைகளில் வரும் பிரதோஷ வழிபாடு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஒவ்வொரு கிழமையிலும் வரும் பிரதோஷம் ஒவ்வொரு விதமான பலன்களை அளிக்கும். அதிலும் புதன் பிரதோஷம் கல்வி, செல்வம் மற்றும் புத்திசாலித்தனமான குழந்தைகளை பெற உதவும் என்று நம்பப்படுகிறது. புதன்கிழமை பிரதோஷ வழிபாட்டின் முக்கிய பலன்கள் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளன. புத்திசாலித்தனமான குழந்தைகள்: புதன் பகவானை அறிவின் காரகன் என்று சொல்வார்கள். எனவே புதன் பிரதோஷத்தின் போது சிவபெருமானையும் நந்தி தேவரையும் வழிபடுவது அறிவும் நல்ல புத்தியும் கொண்ட குழந்தைகளை பெற உதவும். மேலும் குழந்தைகளின் கல்வி மேம்படவும் தேர்வுகளில் சிறந்து விளங்கவும் இந்த வழிபாடு மிகவும் துணை புரியும். பொன்னும் பொருளும் சேரும்: புதன்கிழமை என்பது செல்வத்தையும் செழிப்பையும் தரக்கூடிய நாளாக கருதப்படுகிறது. அந்த நாளில் பிரதோஷ வழிபாடு செய்வது வீட்டில் செல்வம் பெருகவும் வறுமை நீங்கவும் வழிவகுக்கும். கிரக தோஷங்கள் நீங்கும்: ஒருவரின் ஜாதகத்தில் புதன் கிரகம் பலவீனமாக இருந்தால் அதனால் ஏற்படும் தீய விளைவுகளை இந்த புதன் பிரதோஷ வழிபாடு குறைக்கும். அத்துடன் மற்ற கிரக தோஷங்களும் நீங்கி வாழ்க்கையில் நன்மைகள் உண்டாகும். கடன்கள் நீங்கும்: புதன் பிரதோஷத்தின் போது சிவ வழிபாடு செய்வது கடன் தொல்லைகளை நீக்கி நிம்மதியான வாழ்க்கையை தரும். 16 வகை செல்வங்களும் கிடைக்கும். இந்த பிரதோஷ வழிபாட்டை முறையாகச் செய்தால் 16 வகை செல்வங்களும் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. எப்படி வழிபடுவது? புதன் பிரதோஷ தினத்தன்று மாலையில் சிவன் கோவிலுக்கு சென்று நந்தி தேவர் மற்றும் சிவபெருமானுக்கு நடைபெறும் அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொள்வது சிறந்தது. அபிஷேகத்திற்கு இளநீர், பால், தயிர், தேன் போன்ற பொருட்களை வாங்கித் தரலாம். குறிப்பாக இளநீர் வாங்கி தந்தால் புத்திசாலியான குழந்தைகள் பிறக்க வாய்ப்பு உண்டாகும். சிவனுக்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்வது மிகுந்த பலன்களை தரும். விரதம் இருக்க முடியாதவர்கள் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்தாலே பாவங்கள் நீங்கி நன்மைகள் உண்டாகும். இந்த வழியில் புதன் பிரதோஷ வழிபாட்டை மேற்கொண்டு சிவபெருமானின் அருளை பெறுங்கள்.